ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போறோம்னா மத்திய அரசுல பார்த்தீங்கன்னா மூணு அட்டகாசமான வேலைவாய்ப்பு இருக்குங்க. இது மூணு வேலைவாய்ப்பும் பார்த்தீங்கன்னா நிறைய வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புலாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பட் தெரியாமலாம் இருக்காது. ஜஸ்ட் வந்து ஒரு ரிமைண்டருக்காக தான் திருப்பி நான் போஸ்ட் பண்றேன். ஸோ இந்த வேலைவாய்ப்புலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணிடுங்க. என்னென்ன வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எஸ்பிஐல வந்து ரெண்டு போஸ்ட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ப்ரொபேஷனரி ஆஃபீஸர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கிளர்க் போஸ்ட்டுங்க. இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் போஸ்ட் ஆஃபீஸ்ல பார்த்தீங்கன்னா போஸ்ட் மாஸ்டர் போஸ்ட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா இந்த மூணு வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் பார்க்க போறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐல வந்து ப்ரொபேஷனரி ஆஃபீஸருக்கு வந்து விட்டுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 2/4/2019 அன்னைக்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. இது எப்போ முடியுது பார்த்தீங்கன்னா 22/4/2019குள்ள நீங்க ஆன்லைன் அப்ளை பண்ணிருக்கணும், ஃபீஸும் பே பண்ணிருக்கணும். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்க டிகிரி முடிச்சிருந்தா போதுங்க, ஏதாச்சும் டிகிரி முடிச்சிருந்தா போதும், இதுக்கு நீங்க அப்ளை பண்ணலாங்க. ஸோ அதுக்கப்புறம் இது எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மூணு பேட்டர்ன் இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா உங்க ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன், அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாமினேஷன், அதுக்கு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ இருக்குங்க. ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா இதில் மூணு செக்ஷன் இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருக்கும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குவான்டிடேட்டிவ் ஆப்ஸ் இருக்கும், மூணாவது வந்து லிசனிங் எபிலிட்டி இருக்குங்க. இது மூணுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 கொஸ்டின்ஸ் இருக்குங்க, 100 மார்க்ஸ் கேட்பாங்க. டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 1 ஹவர் டியூரேஷன் தாங்க. அதுக்கப்புறம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக கட் ஆஃப் மார்க்லாம் இல்லைங்க. இது வந்து மெரிட் பேஸ் பண்ணி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. இதுல வந்து யாரெல்லாம் ஷார்ட் லிஸ்ட் பண்றாங்களோ அவங்கள வந்து மெயின் எக்ஸாமுக்கு வந்து குவாலிஃபை பண்ணுவாங்க. மெயின் எக்ஸாம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 செக்ஷன் இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருக்கும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் அந்த பேங்கிங் அவேர்னஸ்லாம் இருக்குங்க, மூணாவது பார்த்தீங்கன்னா டேட்டா அனலைசிஸ் அண்ட் இன்டர்பிரேஷன் இருக்கும், நாலாவது பார்த்தீங்கன்னா லிசனிங் அண்ட் கம்ப்யூட்டர் ஆப்டிடியூட் இருக்குங்க. மொத்தம் 5 செக்ஷன் இருக்கும். இதுல பார்த்தீங்கன்னா 155 கொஸ்டின் இருக்குங்க. இதுக்கு மேக்ஸிமம் மார்க் பார்த்தீங்கன்னா 200 மார்க்ஸ் கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. எக்ஸாம் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸ்ங்க. இந்த மெயின் எக்ஸாம்ல பார்த்தீங்கன்னா இன்னொரு டெஸ்ட் இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட் சொல்லுவாங்க. இதுல பார்த்தீங்கன்னா 50 மார்க் கொஸ்டின் கேட்பாங்க. அதாவது என்னன்னா உங்களுடைய இங்கிலீஷ் லாங்குவேஜ் செக் பண்றதுக்காக இந்த டெஸ்ட் வைக்கிறாங்க. இதுல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே கொஸ்டின் தான் கேட்பாங்க. ஒன்னு லெட்டர் ரைட்டிங், இன்னொன்று பார்த்தீங்கன்னா எஸ்ஏ கேட்பாங்க. இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 30 நிமிஷம் டியூரேஷன் கொடுப்பாங்க. அதுக்குள்ள நீங்க வந்து முடிச்சிருக்கணும். அவங்களே டாபிக் கொடுத்துருவாங்க. அதாவது எதை பத்தி லெட்டர் எழுதணும், அதுக்கப்புறம் எதை பத்தி எஸ்ஏ எழுதணும், அவங்களே டாபிக் கொடுத்துருவாங்க. அதை நீங்க 30 நிமிஷத்துல முடிச்சிருக்கணும். ஒன்ஸ் நீங்க மெயின் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் குரூப் டிஸ்கஷன், இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்னா தாங்க நடக்கும். குரூப் டிஸ்கஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 மார்க் அலர்ட் பண்ணிருக்காங்க. இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா 30 மார்க்குங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் இதிலே செலக்ட் ஆகிட்டீங்கன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்த டென்டேட்டிவ் ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த எக்ஸாம் எந்த டேட்டில் நடக்கும் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணதுக்கு கடைசி டேட் பார்த்தீங்கன்னா 22/4/2019குள்ள அப்ளை பண்ணிருக்கணுங்க. செக் பண்ணிக்கோங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசி ஓபிசி பிரிவினருக்குலாம் பார்த்தீங்கன்னா 750 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஜென்ரல் பிரிவினருக்கும் பார்த்தீங்கன்னா 750 சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்குலாம் பார்த்தீங்கன்னா 125 ரூபா சார்ஜ் பண்றாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்ளை பண்ணதுக்கான லிங்க் எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்டு செக் பண்ணி பாருங்க. அடுத்த ஜாப் பார்த்தீங்கன்னா அதுவும் எஸ்பிஐல தான் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, கிளரிக்கல் போஸ்ட்டுக்கு. இதுக்கு அப்ளை பண்ணதுக்கு ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் பார்த்தீங்கன்னா 12/4/2019 அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து 3/5/2019குள்ள நீங்க அப்ளை பண்ணிருக்கணுங்க. இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் டிகிரி முடிச்சிருந்தா போதுங்க, நீங்க அப்ளை பண்ணலாங்க.
ஸோ இதற்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு டெஸ்ட் வைப்பாங்க. ஒன்று ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன், மெயின் எக்ஸாம், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் லோக்கல் லாங்குவேஜ் சரியாக பேசுறீங்களா எழுதுறீங்க டெஸ்ட் பண்ணதுக்காக சின்ன டெஸ்ட் வைப்பாங்க. ஸோ இதுதான் மூணு தாங்க. ஸோ ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா உங்களுக்கு மூணு செக்ஷன் இருக்கும். அதில் இங்கிலீஷ் லாங்குவேஜ் ஒன்று இருக்கும், நியூமரிக்கல் எபிலிட்டி ஒன்று இருக்கும், ரீசனிங் எபிலிட்டி இருக்குங்க. ஸோ மூணு தாங்க. இது மூணு பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் 100 மார்க் கேட்பாங்க. மார்க்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 மார்க் தான். டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 1 ஹவர் டியூரேஷன் தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் செலக்ட் ஆகிறவங்க வந்து மெயின் எக்ஸாமுக்கு வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு செக்ஷன் இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ், ஃபைனான்ஷியல் அவேர்னஸ் இருக்குங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா குவான்டிடேட்டிவ் ஆப்ஸ் இருக்கும். நாலாவது பார்த்தீங்கன்னா ரீசனிங் எபிலிட்டி, கம்ப்யூட்டர் ஆப்டிடியூட் இருக்குங்க. இது மூணுமே நாலுமே பார்த்தீங்கன்னா 190 மார்க் கொஸ்டின் இருக்குங்க. மார்க் பார்த்தீங்கன்னா 200 மார்க் கன்வெர்ட் பண்ணிப்பாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா லோக்கல் லாங்குவேஜ் டெஸ்ட் பண்ணதுக்காக சின்ன டெஸ்ட் வைப்பாங்க, அது பார்த்துக்கோங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா இதில் மூணுக்கும் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓபிசி, பிசி பிரிவினருக்குலாம் பார்த்தீங்கன்னா 750 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்குலாம் பார்த்தீங்கன்னா 125 ரூபா சார்ஜ் பண்றாங்க. இந்த போஸ்ட்டுக்கான டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லா 8600 மேல கொடுத்துருக்காங்க. நிறைய வேகன்சி கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்க. ஸோ இதனோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அப்ளை பண்ணதுக்கான லிங்க்கும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் நான் கிளாரிஃபை பண்றேன். ஃபைனல் வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தபால் துறையில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 15/4/2019 அப்ளை பண்ணிருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் இப்போ டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. 21/4/2019 அப்ளை பண்ணிடணுங்க. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th முடிச்சிருந்தா போதுங்க, நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. 10th முடிச்சிருக்கணும், கூடவே வந்து ஏதாச்சும் ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் பண்ணியிருந்தா இதுக்கு அப்ளை பண்ணலாங்க. இந்த ஜாப்புக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாமும் கிடையாதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மார்க் 10th mark base பண்ணி தான் எடுப்பாங்க. 10thல நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ அதிக மார்க் வாங்கியிருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாக இருக்குன்னு அர்த்தங்க. என்ன போஸ்ட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா பிரான்ச் மாஸ்டர் போஸ்ட் ஒன்று, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா assistant branch master post announce பண்ணியிருக்காங்க. இதுல பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா 14,500 ரூபாயிலிருந்து 35,480 ரூபாய் கூட சேலரி கிடைக்குங்க. அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாயிலிருந்து 29,380 ரூபாய் கூட கிடைக்குங்க. ஸோ இதுக்கு எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் குவாலிஃபிகேஷனில் வந்து 18 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணலாங்க. இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணதுக்கு 100 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னா ஒரு சில டாக்குமெண்ட்லாம் கையில எடுத்து வச்சுக்கணும் அப்ளை பண்ணுங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய 10th mark ஷீட்டுங்க. இது வந்து ஜேபேக்கா என்ன பண்ணுங்க ஸ்கேன் பண்ணிக்கோங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா 200 கேபிக்குள்ள இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப்ங்க, அதாவது ஆதார் ப்ரூஃப் அது மாதிரி எதனா இருந்துச்சுன்னா அதுவும் ஸ்கேன் பண்ணிக்கோங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தேவைப்படும். நாலாவது பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் தேவைப்படும். கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண தேவைப்படாது. பட் ஆனால் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆகும்போது கண்டிப்பாக கேட்பாங்க, அப்போ நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஸ்கேன் பண்ணிக்கோங்க, சிக்னேச்சர் ஸ்கேன் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணி உட்காருங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணதுக்கு 21/4/2019 கொடுத்துருக்காங்க. இன்னும் ஃபர்தராக எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா இல்லையா தெரியல. ஏன்னா வெப்சைட் வந்து அப்பப்போ ஒர்க் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணுங்க. இது வரைக்கும் யாரெல்லாம் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்களோ அப்ளை பண்ணிடுங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்த்த மூணு ஜாப்க்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நிறைய வேகன்சி கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வேலை வாய்ப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அப்ளை பண்ணதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.